Welcome to DJ poetry. மீண்டும் ஒரு கவியில் உங்களுடன் நான் எஸ்ஜே டிலான். இன்றும் கூட ஒரு பாரம்பரிய விளையாட்டை கவிவரியாக்கி உங்களுக்காய் அளிக்கிறேன். மனங்களை வருடிச் சென்றால் லைக் பண்ணுங்க. கிட்டிப்புள். கிராமங்களிலே வீதிதனை அலங்கரித்த விளையாட்டாம் கிட்டிப்புள். சிறுவர் பலர் கூடி சிறப்பாக விளையாடிடுவார். இன்னலை எதிர்கொள்ளவும் இயலாமையை முறியடிக்கவும் ஏற்ற நல்ல விளையாட்டாம். பாய்ந்து வரும் புல்லதனை பயமின்றி தடுத்து சில வேளை காயமுற்றாலும் சிந்தை வெறுத்ததில்லை கிட்டிப்புள்ளதனை. குழி மேல் புல் வைத்து கிட்டியால் பிறர் கைப்படாமல் குறிவைத்த இடத்திற்கு தட்டிவிட்டு தொடரும் விளையாட்டில் பாலர் பலர் படிப்பினை பெற்றிடுவார். கிட்டிதனில் கணக்கெடுத்து கடவுளுக்கும் அளித்து மீதிதனை கணக்கிலிட்டு அதிகம் பெறுவோர் வெற்றி பெற்றிடுவார். நிலக்கிட்டி புறக்கிட்டி என்று தண்டனையும் அளித்து அழகாய் விளையாடிய அற்புத விளையாட்டு இன்று அழிவின் விளிம்பில். ஆயிரம் கவலைகள் மறக்கடித்த கிட்டிப்புள்ளதனை மறந்தீரோ? மனக்கவலைக்கு மருந்தாகவும் உடலிற்கு வலிமையையும் அளிக்கும் உற்சாகமான விளையாட்டை உம் அடுத்த சந்ததிக்கும் கடத்தி செல்லுங்கள். கவி வரிகள் மனங்களை தொட்டிருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. இது போன்ற கவிகளை கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு கவியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.